இனிய வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இது போன்ற புராண கதைகள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பகவான் கிருஷ்ணருக்கு ஏன் பதினாறாயிரத்து நூற்றி எட்டு மனைவிகள் உள்ளனர்? அதன் பின்னால் இருக்கும் புராண காரணம் என்ன தெரியுமா? பகவான் கிருஷ்ணரின் சாகசங்களுக்கு இந்து புராணங்களில் பஞ்சமே இல்லை. வீரம் மற்றும் புத்தி கூர்மையின் உறைவிடமான ஸ்ரீ கிருஷ்ணர் தான் லீலைகளின் மன்னராகவும் இருக்கிறார். பகவான் கிருஷ்ணரின் சாகசங்களுக்கு இந்து புராணங்களில் பஞ்சமே இல்லை. வீரம் மற்றும் புத்தி கூர்மையின் உறைவிடமான ஸ்ரீ கிருஷ்ணர் தான் லீலைகளின் மன்னராகவும் இருக்கிறார். கிருஷ்ணருக்கு மொத்தம் எத்தனை மனைவிகள் என்பது இன்று வரை விவாதத்திற்கு உரிய ஒன்றாகவே இருந்து வருகிறது. சில புராணங்கள் கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்து எட்டு மனைவிகள் என்று கூறுகின்றன. சில புராணங்கள் பதினாறாயிரத்து எண்பது மனைவிகள் என்று கூறுகின்றன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அஷ்டபார்யா என்ற பெயரும் உள்ளது. அப்படி இருக்கையில் கிருஷ்ணர் ஏன் பதினாறாயிரம் பெண்களை மணந்து கொண்டார்? அஷ்டபார்யா கிருஷ்ணருக்கு முதன்மையாக எட்டு மனைவிகள் இருந்தனர். அதனால் அவர் அஷ்டபார்யா. அஷ்ட என்றால் எட்டு, பாரியா என்றால் மனைவி என்று அழைக்கப்பட்டார். வெவ்வேறு வேதங்கள் அவர்களின் பெயர்களை வித்தியாசமாக பட்டியலிடுகின்றன. பாகவத புராணத்தின்படி Rukmini, Satyabhama, Jambavati, காளிந்தி, மித்ரவிந்தா, நாக்னஜிதி, பத்ரா மற்றும் லக்ஷ்மணா என்ற எட்டு மனைவிகளை கிருஷ்ணர் கொண்டிருந்தார். அவர் அற்புதங்களின் பிறப்பிடம் என்பதை நாம் அறிவோம். அவரை பற்றி என்ன நடந்தாலும் அது ஒரு காரணத்திற்காக நடந்தது. பாவுமாசுரன் என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் மூன்று உலகங்களையும் வென்றார்: சொர்க்கம், பூமி மற்றும் பாதாள உலகம். பூமியில் தோற்கடிக்கப்பட்ட நாடுகளின் பதினாறாயிரத்து நூறு இளவரசிகளை அவர் கைப்பற்றினார். சொர்க்கத்தில் தேவர்களுக்கும் சொர்க்கத்திற்கும் அரசரான இந்திரனின் தாயான அதிதியின் காதணிகளை திருடினார். பாதாள உலகில் அவர் நீரின் கடவுளான வருணனின் ஏகாதிபத்திய குடையை கைப்பற்றினார். இளவரசிகளை மலையில் சிறை வைத்தார். இதற்கிடையில் நரகாசுரனுடன் போரிடவும், அதிதியின் காதணிகளை மீட்டெடுக்கவும், அரக்கனின் கொடுங்கோன்மையிலிருந்து உலகை விடுவிக்கவும் இந்திரன் கிருஷ்ணரிடம் கெஞ்சினார். நரகாசுரன் வதம். இந்திரனின் வேண்டுகோளை ஏற்று கிருஷ்ணர் தனது மனைவி சத்யபாமாவுடன் சேர்ந்து நரகாசுரனின் தலைநகரான பிரக்ஜோதிஷாவை அவரது வாகனமான கருடன் மீது தாக்கி அசுரர்களுக்கு எதிராக கடுமையான போரில் ஈடுபட்டார். அந்த போரில் பல சக்தி வாய்ந்த அரக்கர்கள் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டனர். அவற்றில் முக்கியமானவர்கள் முரா மற்றும் நரகா. நரகாசுரன் தன்னுடைய தாயால் மட்டுமே கொல்லப்பட வேண்டும் என்ற வரம் பெற்றிருந்தார். எனவே பூமி தாயின் அவதாரமான சத்யபாமாவால் நரகாசுரன் கொல்லப்பட்டார். நரகாசுரனை கொன்ற பிறகு நரகாசுரன் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த பதினாறு நூறு பெண்களை கிருஷ்ணர் விடுவித்தார். கிருஷ்ணர் அவர்களை தங்கள் வீடுகளுக்கு திரும்பச் சொன்ன போது அவர்கள் மறுத்துவிட்டனர். பிரிதொரு மனிதனால் அழைத்துச் செல்லப்பட்டவர்களை அந்த கால சமுதாயம் திரும்பப் பெறாது என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தனர். அதனால் எங்கும் செல்ல முடியாமல் தவித்தனர். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்று கிருஷ்ணர் அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் அனைவரும் கிருஷ்ணரை திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். பதினாறாயிரத்து நூறு பெண்களுடன் திருமணம் செய்து கொண்டார். பாகவத புராணம் கிருஷ்ணரின் மனைவிகளின் திருமணத்திற்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையை பற்றி கூறுகிறது.
கிருஷ்ணர் அவர்கள் ஒவ்வொருவருடனும் வாழ்வது சாத்தியமில்லை. அதனால் அவர் பதினாறாயிரத்து நூறு வடிவங்களை உருவாக்கினார். அவர் அனைவரையும் தனது எட்டு மனைவிகளைப் போலவே நடத்தினார். குறும்புக்காரரான நாரத முனிவர் ஒரு முறை கிருஷ்ணரிடம், அவர் பிரம்மச்சாரியாக இருந்ததால் கிருஷ்ணரது பல மனைவிகளில் ஒருவரை பரிசளிக்குமாறு கோரினார். அதற்கு கிருஷ்ணர் தான் எந்த மனைவியின் வீட்டில் இல்லையோ அவரை மணந்து கொள்ளும்படி கூறினார். நாரதர் ஒரு பிரம்மச்சாரியாகவே இருக்க வேண்டியிருந்தது. நன்றி.